வணக்கம் மாணவர்களே, நம்ம இன்றைக்கி பயன்முறை தமிழ் அப்படிங்கிற பாடத்திட்டத்தில் நேர்காணல், வாய்மொழி தேர்வு இதுக்கான என்ன பண்ணணும், அதை ஸ்கில்லை வந்து எப்படி நம்ம கொண்டு வரணும், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு கேள்வியை வந்து பார்க்கலாம். நேர்காணல் அப்படின்னா வந்து ஆங்கிலத்தை வந்து இன்டர்வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஒரு ஜாப்புக்கான இன்டர்வியூவாக இருக்கலாம், ஏதோ ஒரு இன்டர்வியூவாக இருக்கும். வாய்மொழி தேர்வு அப்படின்னா வைவா அப்படின்னு சொல்லுவாங்க. வைவானா என்னென்னா, நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் ஏதாவது பண்ணியிருக்கீங்கன்னா அந்த ப்ராஜெக்டை பற்றி அவங்க கேள்வி கேட்பாங்க. நீங்கள் அந்த புக்கை கொடுத்தோன்னே புக்கை கொடுக்கணும், அவங்க அந்த புக்கை பார்த்து படிச்சுட்டு, ஓ இந்த புக்கு இதை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க, இப்போ ஒரு கம்பராமாயணம், கம்பராமாயணத்தை பற்றி நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதுதான் வந்து வாய்மொழி தேர்வு. அதுக்கு உரிய நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்க, வாய்மொழி தேர்வு தானே, அப்போ நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு என்ன பண்ணுங்க, மார்க்கு மதிப்பெண் வந்து போடுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த ரெண்டுக்குமே இப்போ ரொம்ப ஜென்ரலான சில டேர்ம்ஸ்லாம் இருக்குது, பொதுவான சில கொள்கைகள். அது மட்டும் என்னென்னு பார்த்துட்டா போதும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்டர்வியூவோ ஒரு வைவாவோ ஒரு நேர்காணலோ ஒரு வாய்மொழி தேர்வோ நம்ம வந்து முதல்ல வந்து அந்த ரூம் கதவு அடைச்சிருந்துச்சுன்னா முதல்ல வந்து திறந்த உடனே எப்படி உள்ளே சரசரன்னு போயிடக்கூடாது. அது உங்களோட மதிப்பை வந்து குறைச்சிரும். ஃபஸ்ட்டு உள்ளே வரலாமா அப்படிங்கிற ஒரு அனுமதி கேட்கணும். சரியா? உள்ளே வரலாமா அப்படிங்கிற ஒரு அனுமதி கேட்கணும். அப்புறம் உள்ளே வந்தோடனே இப்போ நீங்கள் தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ முதல்ல ஒருத்தங்களை பார்க்குறீங்கன்னா அவங்ககிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தான் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுவீங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எப்படி இருக்காங்க, எப்படி தலையை வாரி இருக்காங்க, இந்த மாதிரி பார்ப்பீங்க. என்ன பொட்டு வச்சுருக்காங்க, அவங்க விரல் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பார்ப்பீங்கல்ல. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ அதே மாதிரி அந்த முன்னாடி உட்காந்துருப்பாங்க, அந்த இன்டர்வியூ நடத்துகிறவங்க, வைவா நடத்துகிறவங்க, அவங்களும் இந்த மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அவங்களோட ஆடை இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். தேர்வுக்கு தகுந்த ஆடை, சரியான எனது ஆடையில் போகணும். சரியா? அந்த மாதிரி சரியான ஆடையை கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் டீசெண்டான ஒரு ஆடையை வந்து அணிஞ்சிட்டு போகணும். அங்கே வந்து என்னது கிராக்ஸ் போட்டு போகிறது அதெல்லாம் தப்பு. தேர்வுக்குன்னா என்னது ஒரு ஷூ போட்டு போகிறது அந்த மாதிரி இந்த கிராக்ஸு, அடுத்து தொலை தொலைன்னு என்னது பேண்ட்டு போடுறது, தொலை தொலை சட்டை, இந்த மாதிரிலாம் போட்டு போகக்கூடாது. அது உங்களோட மதிப்பை நீங்களே என்னது குறைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து தயாராகும் காலம். இந்த மாதிரி இன்டர்வியூ சொல்லிட்டாங்க அப்படின்னா அதுக்குன்னு கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணணும். இன்டர்வியூவோ வைவாவோ அப்படின்னா அதுக்கு நீங்கள் தயாராகணும். இந்த காலத்தில் என்னது இன்டர்வியூ வந்து 15ஆம் தேதி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்னது அதுக்கு ஏற்றாப்புல என்னது ஒரு நாள் இரவே இருந்தாலும் தயாராகிட்டு போகணும். அப்போ அவங்க என்னென்ன கேட்பாங்க, அதுக்கு நம்ம என்னென்ன பதில் சொல்லணும், இந்தந்த மாதிரி பதில் சொல்லணும், அந்த மாதிரி நீங்களே உங்களை என்னது தெளிவுபடுத்திட்டு தான் என்னது இந்த மாதிரி இன்டர்வியூக்கோ ஒரு வாய்மொழி தேர்வுக்கோ போகணும்.
அடுத்து அவங்க வந்து உட்கார சொல்லுவாங்க. நீங்கள் ஏற்கனவே அனுமதி கேட்டுட்டு உள்ளே வந்திருப்பீங்க. உள்ளே வந்தோடனே நிற்கணும். அவங்க வந்து என்னது உட்காருங்கன்னு சொன்னப்புறம் தான் என்னது உட்காரணும். சரியா? இதெல்லாம் ஒரு மரியாதை நிமித்தமாக பார்க்குறது. இதெல்லாம் வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்குறது தான். அடுத்து நெறியாளர் அல்லது தேர்வாளரின் அனுமதி பெற்று அமர்தல். அதான் சொன்னேன், அதுதான். இது ரெண்டுமே ஒரே பாயிண்ட் தான். உடனே அமரக்கூடாது. நெறியாளர் இல்லைன்னா முன்னாடி இருக்கவங்க தான் என்னது நெறியாளர் இருப்பாங்க, கைடுன்னு சொல்லுவாங்க. அடுத்து தேர்வாளருங்கிறது அந்த தேர்வு பண்ணுறவங்க, இவங்களாம் இருப்பாங்க. அவங்க அனுமதி வாங்கிட்டு அவங்க சொன்ன பிறகு உட்காரணும். அடுத்து சுய விவரம் பற்றி கூறுதல். அது நீங்கள் வந்து ரெஸ்யூம்னு ஒன்று இருக்கும், அதை நீங்கள் கொடுக்கணும். அது நீங்கள் கொடுத்துட்டு அவங்களே கேட்பாங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து செல்ஃப் இன்ட்ரோ கொடுக்கணும். நான் வந்து இந்த இதுலேருந்து வாரேன், இங்கே படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட விவரங்களை சொல்லணும். அவங்களும் என்னது உங்களோட ரெஸ்யூம் ஏற்கனவே வாங்கி பார்ப்பாங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். எல்லா நேர்காணல்லையும் சரி, எல்லா இதுலேயுமே இருக்கும். நேர்காணல்னாலும் சரி, வாய்மொழி தேர்வுலையும் இது இருக்கும். தெரியாத விடைகளுக்கு தெரியவில்லை என்று உண்மையை கூறல். ஒரு தெரியலை, ஒரு கேள்வி கேட்குறாங்க, எனக்கு தெரியலைன்னா சாரி மேம் எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். இதுதான் முறை. இதை விட்டுட்டு நீங்கள் அதுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் ஏதாவது சொல்லி அவங்களுக்கு உண்மையான விடை தெரிஞ்சு அவங்களுக்கு உங்கள் மேலே உள்ள நன்மதிப்பு, நீங்கள் ஏற்கனவே 2 மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா 5 மார்க் இழக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்களோட பதில் அப்படி அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. அப்போ தெரியலைன்னா தெரியலை அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். அதுதான் சிறந்தது. அடுத்து எடுத்துக்கொண்ட தலைப்பு பற்றி ஆழமான அறிவு. இப்போ வந்து ஒரு வைவான்னு வச்சுக்கோங்களேன், வாய்மொழி தேர்வு அப்படின்னா உங்கள் ப்ராஜெக்டை பற்றி நீங்கள் ஏதோ ஒரு ப்ராஜெக்டை பற்றி பேசியிருப்பீங்க. அந்த ப்ராஜெக்ட் என்ன ப்ராஜெக்ட்னா, அந்த சிகரெட் குடிக்கிறாங்க, அதனால வந்து நிறைய என்னது தீங்கு விளைவிக்குது, அதை பற்றி நான் என்னது இந்த சிகரெட் கம்பெனிகளில் உள்ள அதுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்குது அதை பற்றிலாம் நான் இன்டர்வியூலாம் நிறைய போய்ட்டு எடுத்திருக்கேன். அதன் மூலமாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் வந்து அந்த ஒரு தலைப்பு சிகரெட்டால் உண்டாகும் தீமை அப்படின்னு எடுத்திருந்தீங்கன்னா அதை பற்றி ரொம்ப டீப்பாக ஆழமாக நீ என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஆராய்ஞ்சு வச்சுருக்கணும். சரியா? அடுத்து சுய விவரப்பட்டியல். இந்த சுய விவரப்பட்டியல் தான் ரெஸ்யூம். ரெஸ்யூம்னா என்னென்னா நீங்கள் வேலைக்கு போகும்போது கொடுப்பீங்க, அதான் சுய விவரப்பட்டியல். அதை வந்து தயாரிச்சிருக்கணும் முன்னாடியே. வந்து அதில் வந்து உங்களோட பேர், உங்களோட வீட்டு அட்ரஸ் அதில் எல்லாமே தனியாக இருக்கும், பயோடேட்டா தனியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் யூஜி படிச்சிருக்கீங்களா, அதாவது இளங்கலை முடிச்சிருக்கீங்களா, முதுகலை முடிச்சிருக்கீங்களா, என்ன படிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் ஸ்கில் ஏதாவது தெரியுமா, C++ தெரியுமா, சி தெரியுமா, ஜாவா தெரியுமா, அந்த மாதிரி கொடுத்துருக்கணும். சரியா? உங்களோட அப்புறம் உங்களுக்கு என்ன மொழி தெரியும், எந்த இனத்தவர் நீங்கள், அது எல்லாமே உள்ள அது எல்லாமே பயோடேட்டாவில் வந்துடும். இது எல்லாமே வந்து சுய விவர பட்டியலில் முன்னாடியே தயாரித்து வச்சுருக்கணும் ஒரு இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடி. அடுத்து நேராக அமர்தல். அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஒரு கான்ஃபிடென்ஸாக உட்காரணும். சரியா? நேராக உட்காந்து அவங்கள ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். அடுத்து கை கால்களை ஆட்டக்கூடாது. போயிட்டு இப்படி கையை காலை ஆட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க என்னது நினைப்பாங்க, ஐயோ இது சரியாக பண்ண மாட்டாங்க போல், நேற்று எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் வந்திருக்காங்கன்னா அவங்க என்னது நினச்சிக்குவாங்க. அடுத்து நிதானமாக பதில் கூறல். சரியா? கரெக்டாக என்னது யோசித்து அவங்களுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். இப்போ யோசித்து பதில் சொல்லணும்னா அதுக்கு ஏற்றாப்புல என்ன பண்ணணும்னா கேள்விகளை சரியாக புரிந்து கொள்ளுதல். அவங்க என்ன கேள்வி கேட்காங்களோ அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணணும். சரியா? அடுத்து சரியான விடையை அதுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். சரியா? அடுத்து வந்து ஒரு இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கும். ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னா இந்த வேலையை உங்களுக்கு நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. உங்களை ஏன் தேர்வு செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு இந்த வேலையை நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. சரியா? இது வந்து இதுக்கான விடையை வந்து நீங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கணும். ஏன் அப்படின்னா என்ன வந்து இதில் என்ன ரொம்ப என்னது எனக்கு பிடிச்ச தொழில் இது, இதில் நான் சிறப்பாக பணியாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, கண்டிப்பாக இடம்பெறும். இதுக்கான பதிலை வந்து நீங்கள் முன்னாடியே என்னது தயாரித்து வச்சிடணும். இது வந்து இன்டர்வியூக்கு. அதே மாதிரி வாய்மொழி தேர்வுக்கு ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ஏன் எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. இப்போ காப்பியத்தை பற்றி எடுத்திருக்கீங்கன்னா இந்த காப்பியத்தை எதுக்கு நீங்கள் ப்ராஜெக்டாக எடுத்தீங்கன்னு அவங்க கேட்பாங்க. எவ்வளவோ இருக்குது, இலக்கியம் நிறைய இருக்குது, இலக்கணம் இருக்குது, ஏன் காப்பியம் எடுத்தீங்க? இப்போ வந்து சிலப்பதிகாரம் எடுத்தீங்கன்னா ஏன்னா என்ன காப்பியங்களில் ஐஞ்சிருங்காப்பியங்கள் நிறைய இருக்குது, ஐம்பெருங்காப்பியங்கள் நிறைய இருக்குது, நீங்கள் ஏன் சிலப்பதிகாரத்தை எடுத்தீங்கன்னு கேட்பாங்க. அப்போ இதுக்கான விடையை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். சரியா? மொத்தமே ஒரு 16 பாயிண்ட் தான். நீங்கள் வந்து இது ரெண்டுக்குமே எழுதிக்கலாம். நேர்காணல் வந்தால் எழுதிக்கலாம், வாய்மொழி தேர்வுக்கான திறன் வளர்க்கும் நெறிகள் ரெண்டுலேயுமே எழுதிக்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு உள்ளே வரலாமா அப்படிங்கிற அனுமதி கேட்குறது, தேர்வுக்கு தகுந்த உடை, தயாராகும் காலம், உடனே அமரக்கூடாது, நெறியாளர் அல்லது தேர்வாளர் அனுமதி பெற்று அமருதல், சுய விவரம் பற்றி கூறல், செல்ஃப் இன்ட்ரோன்னு சொல்லுவோம். அடுத்து தெரியாத விடைகளுக்கு தெரியவில்லை என்று உண்மையை கூறல், எடுத்துக்கொண்ட தலைப்பு பற்றி ஆழமான அறிவு, சுய விவர பட்டியல் தயாரித்தல், ரெசியூம் வந்து கிரியேட் பண்ணுறது, நேராக அமர்தல், கை கால்களை ஆட்டக்கூடாது, நிதானமாக பதில் கூறல், அடுத்து வந்து கேள்விகளை சரியாக புரிந்து கொள்ளுதல், சரியான விடை கூறல், உங்களை ஏன் தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு நேர்காணலில் கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத எடுத்து வச்சுக்கணும். ஏன் இந்த தலைப்பை எடுத்தீர்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாய்மொழி தேர்வு வைவாவில் கேட்டாங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல ஒரு பதிலை ரெடி பண்ணி வச்சுருக்கணும். சரியா? இதுதான் வந்து இதுக்கான விடைகளாக இருக்கும். நீங்கள் இதை எழுதினாலே போதும். இதை நீங்கள் கொஞ்சம் என்னது கொஞ்சம் விரிவாக எழுதுனீங்கனாலே உங்களுக்கு சரியான மதிப்பெண் கிடைச்சிரும். நன்றி.